கனமழை காரணமாக சென்னை பெரம்பூரில் உள்ள ஜமாலயா பிரதான சாலையில் மழைநீர் தேங்கி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய திட்வா புயல் தற்பொழுது சென்னைக்கு அப்பால் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலவிக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்று இரண்டு நாட்களாக சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதன் காரணமாக சென்னை புறநகர் பகுதிகள் அனைத்து பகுதிகளிலுமே மழைநீர் தேங்கி ஒரு குளம் போல் காட்சியளிக்கிறது. தற்பொழுது நாம் இருக்கும் இடம் சென்னையில் பெரம்பூரில் பெரம்பூரில் இருக்கிறோம். இந்த பெரம்பூர் ஜமாலியா பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி ஒரு பிரதான சாலையாக இருக்கிறது. இந்த பகுதியின் வழியாகத்தான் புரசைவாக்கம், புளியந்தோப்பு போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரதான சாலையாக இருந்து வருகிறது. தற்பொழுது நாம் பார்ப்பது குளம் போல் அல்ல, கடல் போன்று நீண்ட தொலைவிற்கு மழை நீரானது தேங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த மழை நீரில் வாகனங்கள் செல்லும் பொழுது ஊர்ந்து செல்லும் காரணத்தினால் நீண்ட நேரமாக இந்த இடத்தில் போக்குவரத்து நெரிசல் என்பது மிகுதியாக காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்தாலே கனமழை என்பது பெய்து வரும். ஆனால் இதற்கு முன்னதாகவே மழைநீர் வடிகால் என்பது சரியாக அமைக்கப்பட்டு விட்டதாக திமுக அரசு தொடர்ந்து சொல்லிக்கொண்டு விளம்பரம் செய்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் நம் காலை முதலே பல்வேறு இடங்களுக்கு சென்று நம் கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். அங்கு நாம் செல்லும் இடம் எல்லாம் இது போன்றுதான் மழை நீரில் இருப்பது, பள்ளம் இருப்பது என்று தெரியாமல் அவர்கள் வாகனத்தை இயக்கி செல்வதனால் மிகுந்த அச்சத்துடன் இயக்கி செல்கிறார்கள். விபத்து ஏற்பட்டு ஏற்பட்டு விடுமோ என்று ஒரு அச்சத்திலேயே பயணித்து செல்கிறார்கள். குறிப்பாக இன்று பல்வேறு அதாவது தற்பொழுது வேலைக்கு வேலைக்கு செல்லும் நேரமாக இருந்து இருந்து வரும் இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பெரம்பலூர் பெரம்பூர் ஜமாலியா பகுதிகளில் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதற்கு அடுத்த புறம் இருக்கும் சாலையில் மழைநீர் என்பது எங்கேயும் தேங்கவில்லை. ஆனால் இந்த இந்த புறம் இருக்கும் சாலையில் மழைநீர் என்பது தேங்கி இருக்கிறது. குறிப்பாக சாலையும் சரிவர அமைக்கப்படவில்லை என்றேதான் கூற வேண்டும். ஏனென்றால் இது தாழ்வான சாலையாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மழைநீர் இங்கு முழுவதுமாக நீண்ட தொலைவிற்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவிற்கு மழைநீரானது தேங்கி இருக்கிறது. மழைநீருடன் தற்பொழுது கழிவு நீரும் கலந்து கொண்டே போகிறது. மழை என்பது தொடர்ந்து பெய்து வருகிறது. இதில் குறிப்பாக இந்த கடந்த வாரம் கடந்த வாரம் முதலே இந்த புயல் காரணமாக இரண்டு நாட்களாக கனமழை என்பது பெய்து வருகிறது. அதே போன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. அதே போன்று தற்பொழுது இந்த தித்வா புயலானது மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து தற்பொழுது சென்னைக்கு அப்பால் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் கனமழை பெய்தும் வரும் இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இரண்டு நாட்களில் பெய்த மழைக்கே இவ்வாறு மழைநீர் தேங்கி கழிவு நீரும் கலந்து சாலையில் தேங்கும் ஒரு அவலம் ஏற்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இன்னும் மழை இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்னும் மழை பெய்தால் இங்கு சென்னையின் நிலைமைதான் என்ன ஆகும் என்ற ஒரு கேள்வி மக்களிடையே நிலவி வருகிறது. எனவே மாநகராட்சி தரப்பில் இது இதுவரையும் மழைநீர் பணிகளுக்கான வடிகால் அமைக்கப்பட்டிருந்தது. முழுவதுமாக வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே மழைநீர் வடிகால் பணிகள் முழுமையாக நடைபெற்று விட்டது என்று விளம்பரம் மட்டுமே செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது பாதிப்புகள் என்பது எந்த அளவிற்கு இருப்ப இருக்கிறது என்பதை நாம் களத்தில் இங்கிருக்கும் களம் பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிகிறது. எனவே மாநகராட்சி தரப்பில் வெறும் விளம்பரம் மட்டுமே செய்யாமல் இந்த திமுக அரசு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் மழைநீர் வடிகாலை அமைக்க வேண்டும் என்பதே மக்களின் ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது.